இந்தியா நூற்றி பதினாலு ரஃபேல் போர் விமானங்களை எம்ஆர்எஃப்ஏ டெண்டர் மூலியமாக வாங்க போகிறாங்க. இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்தியாவுக்கு பிரான்ஸ் டசால்ட் ஏவியேஷன் ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. அதுதான் Dassault F four one variant. இது ஒரு ஃபியூச்சர் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்க போகுது. வாங்க friends, Rafale F four one வேரியண்ட்டை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஃப் ஃபோர் ஒன் வேரியண்ட்டை பற்றி பார்க்கலாம். சமீபத்தில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மாதிரி நாடுகள் ரஃபேல் எஃப் ஃபோர் வேரியண்ட்டை வாங்கியிருக்காங்க. இந்த எஃப் ஃபோர் வேரியண்ட்டை விட எஃப் ஃபோர் ஒன் வேரியண்ட்டில் டெக்னாலஜி இன்னும் அதிகமாகவே இருக்கும். இதை தான் பிரான்ஸ் நம்மளுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் high detection capability, electronic warfare systems, A I pilot support, இந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் கைஸ் ஐஏஎஃப்க்கு ரஃபேல் எஃப் ஃபோர் ஒன் வேரியண்ட்டாக கிடச்சிருக்கு. இது ஒரு கேம் சேஞ்சர் ஃபைட்டர் ஜெட்டாக இந்தியாவுக்கு இருக்க போகுது. இப்போ சீனாவோட எல்ஏசி லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்லையும் நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலையும் நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்கு. இதை சமாளிக்க Rafale F four one variant நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது இல்லாமல் இதில் இருக்கிற முக்கியமான டெக்னாலஜிஸை பற்றி பார்க்கலாம். Advanced A E S A radar, R B E two A A radar பொருத்தியிருக்காங்க. இது ஒரு புது வேரியன்ட் ரேடார். ரொம்ப தூரத்தில் வர அச்சுறுத்தல்களையும் இதால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது பிவிஆர், பியாண்ட் விசிபிள் ரேஞ்ச். இதில் சுப்பீரியரான மீட்டிஆர் மாதிரி பல மிசைல்ஸ் இருக்கு. எதிரி நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளால எதிரியை கண்டுபிடிச்சு அடிக்க முடியும். இப்போ ரஃபேலில் இருக்கிற செல்ஃப் ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தை பற்றி பார்க்கலாம். ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் மாதிரி இப்போ இருக்கிற அச்சுறுத்தல்களை தடுக்கிறதுக்கு அட்வான்ஸ்டு சென்சார்ஸ் இதில் பொருத்தியிருக்காங்க. அப்டேட் பண்ண ஸ்பெக்டார் சிஸ்டமும் இது இருக்கு. அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமும் இதில் இருக்கு. இது இல்லாமல் டார்கெட்டிங் லாங் ரேஞ்ச் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டத்தையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதால் ஃபைட்டர் ஜெட்டுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி கவரேஜை கொடுக்க முடியும். இப்போ இமயமலையிலையும் இந்திய பெருங்கடல் பகுதியிலையும் ஒரே மாதிரி பாதுகாப்பை நம்மளால் கொடுக்க முடியும். அதாவது இமயமலைனா ஒரு உயரமான பகுதியிலையும் ஒரு தாழ்வான பகுதியிலையும் நம்மளால் ஒரே மாதிரி இந்த ஃபைட்டர் ஜெட்டை நம்ம பயன்படுத்த முடியும். ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் கனெக்டிவிட்டி தான் கைஸ் ரொம்பவே முக்கியம். அப்படி பார்த்தோம்னா இதில் இருக்கிற கனெக்டிவிட்டி சேட்டலைட்லேயே ஒரு அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. ரியல் டைம் இன்டெலிஜென்ஸையும் இதால் ஷேர் பண்ண முடியும். இதால் கிரவுண்ட் ரேடார்ஸ், மற்ற ஃபைட்டர் ஜெட்ஸ், யூஏவி மாதிரி ட்ரோன்ஸ் கிட்ட இருந்தும் ஒரு டேட்டாவை இதால் கலெக்ட் பண்ணி செயல்பட முடியும். இது இல்லாமல் ஏஐ அல்கரிதம் இதில் இருக்கு. இதால் பைலட்டோட ஒர்க் லோட கம்மி பண்ண முடியும். இதனால எதிரியோட ஐடியாவை நம்ம முன்னாடியே கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால செயல்பட முடியும். இது இல்லாமல் அசால்ட் ஏவியேஷன் சொல்றது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. இது இல்லாமல் நம்ம ஐஏஎஃப் ஏற்கனவே Rafale F three R variant fighter ஜெட்ஸை use பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த எஃப் த்ரீ வேரியண்ட்டை வந்து நம்ம ஒரே வாரத்திலேயே F four one வேரியண்ட்டாக நம்மளால் ஈஸியாக மாற்ற முடியும், ஈஸியாக அப்டேட் பண்ண முடியும். இதால் செலவும் கம்மியாகும், அப்டேட் பண்ணுற டைமும் கம்மியாகும். ரெண்டாயிரத்தி முப்பதில் ரஃபேல் எஃப் ஃபைவ் வேரியண்ட் வந்துடும். இந்த எஃப் ஃபைவ் வேரியண்ட்டையும் நம்ம கிட்ட இருக்கிற எஃப் ஃபோர் ஒன் ஃபைட்டர் ஜெட்ஸில் ஈஸியாக நம்ம எஃப் ஃபைவை நம்மளால் ஈஸியாக அப்டேட் பண்ண முடியும். இந்த எஃப் ஃபைவ் வேரியண்ட்டை நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்னா யூசிஏவியும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது அன்மேன் காம்பேண்ட் ட்ரோன்ஸையும் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அதாவது ஒரு சிக்ஸ்த் ஜெனரேஷனில் இருக்கிற ஒரு வெப்பன் சிஸ்டத்தை நம்மளால் ரஃபேல்லையும் பொருத்த முடியும். இது இல்லாமல் இந்தியா ரஃபேல் எஃப் ஃபோர் ஒன்ல முக்கியமான கஸ்டமைசேஷன் பிளானை வச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவோட அஸ்த்ரா மிசைல்ஸ் மாதிரி இந்திய ஆயுதங்களை இதில் பயன்படுத்துறதுக்கான ஆக்சஸை கேட்டிருக்காங்க. இந்த ஆக்சஸை கொடுத்தாதான் நம்மளால வந்து நம்ம வெப்பன்ஸை இதில் பயன்படுத்த முடியும். இது ஒரு நல்ல டீலாகவும் இருக்கும். இப்போ ரஃபேல் எஃப் ஃபோர் ஒன்ல radar power, electronic warfare systems, A I brain இது எல்லாமே சேர்ந்து ஐஏஎஃப்க்கு ஒரு சூப்பர் பவராக இது இருக்க போகுது. இப்போ இந்த எம்ஆர்எஃப்ஏ டெண்டரில் நூற்றி பதினாலு ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை நம்ம வாங்கிட்டோம்னா அடுத்த இருபது வருஷத்துக்கு இந்திய விமானப்படையை யாராலையும் அடிக்க முடியாது. அவ்வளோ பவர் நம்மளுக்கு வந்துடும். ஓகே, இந்த ரஃபேல் எஃப் ஃபோர் ஒன் வேரியண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரமாகவே பார்க்கலாம். Bye, good night.